வணக்கம், nerupputhamizhan. வெளிநாடுகளில் வேலை வாங்கி தருவதாக சொல்லுகின்ற மோசடிகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக்கிட்டே போகுது. நம்ம ஊரில் இந்த ட்ரெயின் டிக்கெட்டு புக் பண்ணுறவனெல்லாம் இன்றைக்கி நான் ஏஜெண்ட்டுங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த ஏஜெண்ட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு தகுதி இருக்குது. யாரெல்லாம் வந்து ஒரு ஒரு புக்கிங் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் ஒரு ஏஜெண்ட்டு தான். சரி, இருக்கட்டும். ஆனால் அவங்க எப்படி வெளிநாடுகளுக்கு ஆட்களை ஏற்று ஏற்றுவதற்கு, இல்லை visa வாங்கி கொடுப்பதற்கு, workpermit வாங்கி கொடுப்பதற்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கும் அப்படிங்கிறத இங்கே யாருமே யோசிப்பது கிடையாது. எவனோ ஒருத்தன் நான் ஏஜெண்ட்டுங்க ஏற்றுறேங்க அப்படின்னு சொன்னால் உடனே அவன் பின்னாடி போயிடுறது. ஒரு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டு கன்சல்டன்ட்டு தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறு கன்சல்டன்ட்டு இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க கவர்மெண்ட் அப்ரூவலோட. ஆனால் இதில் எத்தனை பேர் ரெனியூவல் பண்ணி செயல்படுறாங்கங்கிறது கேள்விக்குறி. எச்சரிக்கையாக இருங்க, விழித்து கொள்ளுங்கள்.